மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி. முகம்பொழி கருணை போற்றி. ஏவரன் துதிக்க நின்ற ஈராறுதோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுந் செவ்வேள் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி.